தட்சிணாமூர்த்தியா இருந்து மௌன நிலையில இருந்து, மோன நிலையில இருந்து எந்த வார்த்தையும் பேசல, மோன நிலையிலிருந்து அந்த பக்தர்களுக்கு ஞான நிலையை போதித்தவர் தட்சிணாமூர்த்தி. அப்படியே ஆதிகுருன்னா தட்சிணாமூர்த்தி. அப்ப சிவசிவா ஆதிகுரு சிவசிவா மூலகுரு, அவன் தான் மூலகுரு. அத்தனை குரு பரம்பரைக்கு மூலமே அந்த இறைவன் தான், பரம்பொருள் தான். இப்படி நாம் அந்த மந்திரத்தை சொல்லுகிறோம். இப்படி 36 வரி வரும்னு நினைக்கிறேன். அதற்கு பிறகு அந்த வரிகளையெல்லாம் நாம் சொல்லி முடித்த பிறகு மகாலிங்கம், மகாலிங்கம்ங்கிறது ஆத்மலிங்கம். சிவலிங்கம் அதுவும் அதே பொருளை, ஒரே பொருள் தான். சிவலிங்கத்துக்கு அர்த்தம் தெரியாது நிறைய பேருக்கு. சிவலிங்கம்னா பூமிக்கும் வானத்துக்கும் ஒன்றாக நிற்கக்கூடிய ஜோதி சொரூபம் தான் சிவலிங்கம். எங்கு நிறைந்தவர் இறைவன், எங்கு நிறைந்தவர் எல்லாமாய் ஆனவர். ஆகையினால அந்த மகாலிங்கம், சிவலிங்கம், திருலிங்கம், குருலிங்கம், இப்படி 13 லிங்க திருமேனிகளை பற்றி சொல்லி கடைசியில் அடங்காலிங்கம்னு சொல்லுவோம். எதுக்கு அடங்காதவன் இறைவன். யாருடைய சொல்லாலும் விளக்க முடியாதவன், யாராலையும் கட்டுப்படுத்த முடியாதவன் அடங்காலிங்கம் என்று கடைசியில் முடிக்கிறோம். அந்த அடங்காலிங்கத்தை தான் ayyavazhi மக்கள் வழிபடுகிறார் ஐயா, வேற யாரையும் இல்லைங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும்.